அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். ஒரு பக்கம் கிராமத்து இளைஞர் சங்க பசங்க, இன்னொரு பக்கம் கிராமத்து பொண்ணுங்க.
விளங்கும்டா.
உங்க சங்கத்தோட பேர் என்ன? சங்கத்துக்குன்னு ஒரு கோஷம் இருக்கும்ல, அது என்ன?
எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
பயத்துக்கே பயங்காட்டும் பை இடியட்ஸ் பங்கு பாய்ஸ்.
என்ன இத்த பெருசா இருக்கு? ஏன்டா பேனர்லாம் வச்சா 10க்கு 20 அடிக்கணும் போல் இருக்கு.
எங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு.
அந்த 5 பேரை பார்த்தாவே பயப்படணும். ஊருக்குள்ள இவங்க இருந்தாங்கன்னா ஏழ்றதேன் அப்படி.
ஒண்ணுமே தெரியலையே.
அதே மாதிரி
எதுக்கு இந்த மாதிரி ஒரு பேர் வச்சீங்க, பயத்துக்கே பயம் அப்படின்னு?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயோ,
இந்த கோழிக்குண்டு விளையாட்டுல ஏற்படுற பயத்துக்கு பயம் காட்டுறது தான் பயத்துக்கு. வேர்த்துருச்சுடா, பயந்துருச்சுடா. உங்க சங்கத்தின் பேர் என்ன? அதன் கோஷம் என்ன?
எங்க டீம் பேர் வந்துட்டு ஆயா சைனா காணோம் அணைக்கட்டு பாய்ஸ்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
உங்களுக்கு கோஷம் ஏதாவது உண்டா?
5 5 10 அணைக்கட்டுனா கெத்து.
சங்கத்தின் பெயர்?
கூட்டு களவாணிகள்.
கூட்டு களவாணிகள்.
இங்க தாத்தா வந்து எப்பயுமே திட்டிகிட்டே இருப்பாரு, அதுவே அப்படி சங்கத்துக்கு பேரை வச்சுட்டு.
விளங்கும்டா.
ஓ, சங்கத்து பேரெல்லாம் எவனா நம்மளை திட்டதே வச்சிடுறது இப்பெல்லாம்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
உங்களுடைய கோஷம் என்ன? உங்க சங்கத்தின் கோஷம்?
வம்பிழுத்தால் எங்கள் வீரம் தெரியும், பழகி பார்த்தால் எங்கள் பாசம் தெரியும்.
ஒண்ணுமே தெரியலையே.
என்ன உங்களை அப்படி வம்பிழுத்து விட்டாங்க?
ஏதாவது வம்பிழுப்போம் கிரிக்கெட் விளையாடும் போது அவுட்னு அவுட் இல்லைங்கிறது.
அடங்கப்பா உசிதமணி.
தேய்ப்போர் சங்கம்.
என்னது?
தேய்ப்போர் சங்கம்.
தேய்ப்போரா?
அப்படின்னா ஆபரேஷனா?
இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்துல ஒரு 10 வாட்டி நின்னுட்டு தான் அடுத்த இடத்துக்கு போவோம். இங்க வந்து என்னன்னா அந்த மாதிரி நின்னு தேய்.
உட்காந்து உட்காந்து தேய்க்கிற மாயில ஒரே
அப்ப நீ வேற வேலையை பாக்குறது இல்ல.
உங்க சங்கத்தின் பேர் என்ன? அதன் கோஷம் என்ன?
நரிக்கூட்டம்.
நரிக்கூட்டம்.
ஒரு 15 பேர் இருப்போம். சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
ஒண்ணு ஆடு சிக்கிருச்சு.
ஆடு சிக்கிருச்சு.
ஆடு சிக்கிருச்சுன்னா எங்க இருந்தாலும் வந்துருவாங்க. அப்படின்னா பார்ட்டி வைக்க எவனோ ஒண்ணு மாட்டிட்டான்.
யார் இவரு?
வளர்ந்து வரும் வாலிபர் சங்கம்.
வளர்ந்து வரும் வாலிபர் சங்கம்.
இப்போ சார் பசங்களாம் ஒண்ணா சேர்ந்தோம்.
இப்பதான் வளர்றீங்க.
ஆமாங்க சார்.
அடுத்த வருஷம் வளர்ந்த வாலிபர் சங்கமா?
ஆமாங்க சார்.
நக்கல்யா அவனுக்கு.
ஆமாங்க சார், மாத்திருவோம் சார்.
மாத்திரதா இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
இன்னும் 4 வருஷம் கழிச்சு
வளர்ந்து முடிச்ச வாலிபர் சங்கம் மாத்திருவோம்.
வளர்ந்து முடிச்ச ஓ 10 வருஷம் கழிச்சு
அதுக்கப்புறம் பின்னாடி பசங்க வந்துருவாங்க சார்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
அப்ப நீங்க ரிட்டையர்ட் ஆயிருவீங்க.
ஆமாங்க சார்.
வேற பெரிய மத்திய அரசு பதவியில இருக்காப்ல.
மச்சான் சமகலை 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 சமகலை.
என்ன கோஷம் இருக்கா?
மலைக்கோட்டை ஹைட்டு, வளர்ந்து வரும் வாலிபர் சங்கம் வெயிட்.
பாலக்கட்டை பாய்ஸ் சார்.
பாலக்கட்டை பாய்ஸ் அப்படின்னா
ஏரியால பாலம் கட்டினாங்க, உட்கார இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் உட்காந்து.
கோஷங்கள் இருக்கா?
இருக்கு சார்.
என்னது?
பூ உதிர்ந்தால் உதிரடி, பாலக்கட்டை பாய்ஸ்னா அதிரடி அதிரடி அதிரடி.
சிவன் சிங்கம் பாய்ஸ் கோயில் மேடை ஒரு இடம் இருக்கும், அங்க மட்டுமே தான் இருப்போம். காலையில 6 மணிக்கு அங்க இருப்போம், சாயந்தரம் 6 மணிக்கு அங்கே தான் இருப்போம். 10 மணி வரையும் அங்கேயே தான் உட்காந்துருப்போம்.
அப்ப நீ வேற வேலையே பாக்குறது இல்ல.
ஆனா ஊருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கங்களுக்கு நீங்க ஒரு பேர் வச்சிருப்பீங்கல்ல, நீங்க என்னெல்லாம் பேர் வச்சிருக்கீங்க?
நீ கேக்குறதுனால சொல்றேன்.
சொல்லு.
எங்க ஊர்ல வந்துட்டு அடேங்கப்பா பாய்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்தாலே ஏண்டாப்பான்னு இருக்கும் எங்களுக்கு.
இல்ல புரியல.
எங்க ஊர்ல அரசமரத்தடி சங்கம் பாய்ஸ் தான் இருப்பானுங்க. எப்ப பார்த்தாலுமே இந்த லாக்டவுன் போட்டானதுல இருந்து இந்த பிரியாணி கிண்டி சாப்பிடுறது.
பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட.
செய்யறதும் இல்லாம செஞ்சுட்டு 10 மணிக்கு மேல ஒரே சவுண்டு, செம்ம டென்ஷன் ஆகும்.
இந்த கொழுப்பா தாயா தெரியுறாளுங்க. ஏய் என்னென்னமோ பண்றாங்களா, எங்கடா இருக்கீங்க?
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆனா பிடிக்கவே பிடிக்காது, நல்லா கவனிச்சு தானே இருக்கீங்க. ஆனா
என்ன தில்லு பாடுறா,
கொடுக்க மாட்டாங்களே.
கொடுக்க மாட்டாங்க, பிரச்சனை அதுதான்.
அவசரப்பட்டியம்மா, அவசரப்பட்டியே.
அவங்கள நாங்க சூப்பரா செய்வோம் பிரியாணி.
அதை நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்து பார்த்தா தானே தெரியாது எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு. எத்தனையோ ஏழைகள் சாப்பாடு இல்லாம எவ்வளவு பேர் அந்த மாதிரி கொடுக்கலாம்ல.
அந்த ஏழை யார், நீ தானாமா?
நான் பார்த்தாலே நமக்கு அப்படியே இருட்டு. அதுவும் இந்த பச்சை கலரு, கிளி பச்சை கலர் சட்டை, இந்த பிங்க் கலர் ஒரு
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
அந்த அடிக்கிற கலர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கலர்ல எல்லாம் சொக்கா போட்டு சுத்த இல்ல அப்படி நமக்குள்ள எரியும்.
எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்னு ஒரு பசங்க டீமுக்கு பேரு.
ரொம்ப நன்றிமா.
அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க அத்தனை பேருமே சிங்கிள். சோ யாராவது லவ் பண்ணா பிரிச்சு விட்டுருவாங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
திருவண்ணாமலை சார் கோஸ்ட் பாய்ஸ், அவங்க ரொம்ப வேஸ்ட் பாய்ஸ் சார்.
சார் எங்க ஏரியால வந்து கச்சோ மேங்கோ நாங்க அடிச்சா வீங்கோ அப்படின்னு வைப்பானுங்க.
கச்சா மேங்கோவா? அப்படின்னா நம்ம கச்சா மேங்கோனா
திருக்குறளை விளக்கம் கேட்டுக்கிட்டு ஏதாவது கெட்ட வார்த்தையா இருக்கும்.
சும்மாவே இருக்க மாட்டானுங்க. இப்போ ஒரு பாட்டி ரோட்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை கூப்பிட்டு பாட்டி நாங்க கச்சா மேங்கோ நாங்க அடிச்சா வீங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
கிளவி வம்பிழுக்கிறதுக்கெல்லாமாடா சங்கம்.
நம்ம ஃப்ரெண்டுக்கு பிடிச்ச பையனை நம்ம பேனர்ல பார்த்து ஓட்டுறது தான் சார் அல்டிமேட்டே.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
பேனர்ல இருக்க போட்டோவை பார்க்கறத விட பேர் பார்க்கறது தான் சார் அதிகம்.
நீ பண்டாரம், பூனை மணி, சார பாம்பு.
ஏன்னா வந்து அவங்கவங்க பேர் கூட அடைமொழி பேர் நிறைய வச்சிருப்பாங்க.
மாட்டு ரவி.
ஐயோ, அனிமல்ஸ் பேரை பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா? உங்க ஆத்தா உங்களுக்கு பேரை வைக்கலையா?
எல்லா கல்யாண ஃபிளக்ஸ்லயுமே அடுத்த மாப்பிள்ள நாங்க பொண்ணு இருந்தா தாங்க.
ஓ, அடுத்த மாப்பிள்ள நாங்க ஆஹா,
பொண்ணு இருந்தா தாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க ஒருவேளை பேனர் அடிச்சீங்கன்னா பா ஒரு கண்ணாடி கொடுப்பா.
கண்ணாடிய போடு சொல்றேன்.
சிறப்பு. ரைட்டு, அடுத்த போஸ்.
கிளாஸ் பிடிச்ச மாதிரி இருக்குண்ணா. எப்படி?
சிவம் சங்கம் பாய்ஸ். இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா ஒரு சங்கம் பேரை வச்சுட்டு இவனுங்க ஊருக்குள்ள சின்ன பிள்ளைங்க வச்சிருக்க முட்டாயெல்லாம் புடிங்கி திங்கிற கேங் சார்.
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
இப்ப பேட் பாய்ஸ்னு ஒரு கேங் இருக்கு சார். அந்த பேட்னா ஊரு விட்டு ஊரு போய் பிள்ளைங்களை லவ் பண்ணி அடி வாங்கிட்டு வருவானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் பேட் பாய்ஸ்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஆரஞ்சுன்னு ஒரு குரூப் இருக்காங்க சார். இவனுங்க தான் பெரிய டான்சர் மாதிரி. ஆனா அங்க ஆடுறதால எல்கேஜி பிள்ளைங்க ஸ்டேஜ்ல ஆடுற டான்ஸ்.
ஏய், அந்த வாயில் ஆய் போயிட்டு.
பேனருக்கு எப்படிலாம் போஸ்ட் கொடுக்கணும்?
தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி.
அப்போ பிடிச்ச மணிக்கு
நாம தான் வந்தாச்சு மும்பை.
இது என்ன பொண்ணு வீட்டுக்கு அனுப்புறதுக்கா? கொடுங்க கொடுங்க கொடுங்க. அடே, ரொம்ப
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு.
கூச்சப்பட்டீங்க தம்பி.
ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
ஓ, அந்த அனைவர் ஊர் எல்லையில வைக்கிறது.
அனைவரும்
சூப்பர் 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 சூப்பர்.
பாய்ஸ். ஆடுறா.
சூப்பர்.
நல்லா இருக்குடா. அடுத்து
இன்னும் கொஞ்சம் கிளிக்கே.
நீ எல்லாம் 16 சங்கம் வச்சிருக்க, 24 போஸ்ட் கொடுக்கணும். ஆகா,
நல்லா இல்ல
இருக்கு. அடுத்து
அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
சுத்தமா. இப்ப என்னடா இது எதுக்கு புரியலையே, எங்க அதை பண்ணு.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
இந்த அனைவரும் வருக, அவங்க நல்லா பண்ணாங்க.
அனைவரும் வருக.
Thank you thank you.
வச்சு ஒருத்தங்க பண்ணிருந்தாங்கல்ல, ஆரஞ்சு ஷர்ட் நினைக்கிறேன்.
யார் யாரு?
இப்படி.
ஓ, அதுவா? என்னடா இந்த சிக்கலே நினைச்சேன். இந்த பொண்ணு வீட்டுக்கு போட்டா.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
வேற என்னவெல்லாம் செய்றீங்க பொண்ணுங்க பார்க்கணுங்கிறதுக்கா?
மைக்ல பேசுறது.
மைக்ல பேசுறது.
Hello. 1 2 3.
Hello, check check 1 2 3.
Hello hello
hello. பேசுறேன் அப்ப மைக்ல. ஓ ஓகே.
அவங்க நடந்து போகும்போது ஏதாவது இந்த மியாவ் அப்படிங்கிறது அந்த
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.